திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழிமைகளால் பணிந்து போற்றிக் கொண்டு, நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார்களையும் மனமொழிமைகளால் பணிந்து போற்றி, 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு, இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருக்குடவாயில் என்ற தலம். இது வந்து சோழ நாட்டு தென்கரை தலம். இது குடவாசல் அப்படின்னு இப்ப வழங்கப்படுது. திருவாரூர்ல இருந்தோம்னா 16 கிலோமீட்டர், கும்பகோணத்துல இருந்தோம்னா 15 கிலோமீட்டர்ல இருக்கு. சரி, ஊர் வந்து குடவாயில், கோயிலுக்கு பேரு குடவாயில் கோட்டம் அப்படிங்கிறது பேரு. கோச்செங்கட் சோழன் கட்டிய மாட கோயில்ல மேற்கு நோக்கிய வாயிலை பெற்றுள்ளது. அதனால குடவாயில்ங்கிற பேரு இதுக்கு இருக்கு. அது குடதிசை தானே. சரி, உலக பிரளய காலத்துல இறைவன் வந்து உயிர்கள் எல்லாவற்றையும் அமிர்த குடம் ஒன்றில் இட்டு அக்குடத்தின் வாயில்ல, அதாவது அந்த குடத்தோட முகத்துல சிவலிங்கமாக இருந்து காத்தார். அமிர்த துளி விழுந்த இடம் அமிர்த தலமாயிட்டு, அமுத நீர் தேங்கிய இடம் அமிர்த தீர்த்தமாயிட்டு, உயிர்களை எல்லாம் இறைவன் காத்தமையால் கோ நேசர் கோணேசர் அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்தால காலம் செல்ல செல்ல குடத்தோட வாயில்ல லிங்கத்தின் மீது புற்று மூடிட்டு, புற்றால் மூடி இருந்த அமிர்த குடத்தை கருடன் வந்து தன்னோட மூக்கினால் பிளந்து வெளிப்படுத்தியதால் இறைவனுக்கு வன்மீகாசலேசர், கருடாத்ரி அப்படிங்கிற பெயர்களும் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். தன்னோட மூக்கால் பிளந்து வெளிப்படுத்திய கருடன் இறையருளால் இந்த கோயிலை கட்டி வழிபட்டார்ங்கிறது வரலாறு. சூரியன் வழிபட்டமையால் சூரியேஸ்வரர் என்றும், தாலப்பிய முனிவர் வழிபட்டதால் தாலப்பியேஸ்வரர் என்றும், பிருகு முனிவர் வழிபட்டதால் பிருகநாதர் என்றும் சுவாமிக்கு பல பெயர்கள். அந்த தாலப்பிய முனிவர் வந்து இந்த தலத்துல மந்தார மரத்தின் கீழ் இருந்து தவம் செய்ததாக வரலாறு இருக்கு. குடத்திலிட்டு காத்த உயிர்களை மீண்டும் படைப்பு காலத்துல வெளிப்படுத்த தொடங்கிய போது குடம் மூன்றா உடைஞ்சு முதல் பாகமாகிய அடிப்பாகம் விழுந்த இடத்துல இறைவன் திருமேனி கொண்டார். அதுதான் குடமூக்கு, கும்பகோணம்னு சொல்றோம் இல்லையா, ஆதி கும்பேசம் சொல்லுவோம். அடுத்து நடுப்பாகம் விழுந்த இடம் தான் கலயநல்லூர். கலையத்தோட நடுப்பாகம் விழுந்த கலயநல்லூர். அப்புறம் குடத்தோட முகப்பு, அதாவது வாய்ப்பாகம் விழுந்த இடம் தான் குடவாயில் அப்படிங்கிறது தல வரலாறு. இந்த தலத்துல திருநபிந்து முனிவர் வழிபட இறைவன் காட்சி தந்து அவருடைய உடற்பிணியை தீர்த்தருளியதாக வரலாறு. இந்த தலத்துக்கு பக்கத்துல திருச்சேறை, கரவீரம், பெருவேளூர், தலையாலங்காடு, கடுவாய்க்கரை, புத்தூர், கொள்ளம்பூதூர், நாலூர் மயானம் போன்ற தலங்கள்லாம் இருக்கு. கதலிவனம், வன்மீகாச்சலம் அப்படிங்கிறதுலாம் அந்த தலத்துக்கு வேறு பெயர்கள் அப்படிம்பாங்க. நிறைய பேர் இந்த ஒரு தலத்துக்கே நம்ம பார்க்கலாம். இப்ப யார் யார் வழிபட்டதுனால என்னென்ன பேருங்கிறதையும் நம்ம பார்த்தோம்.
சங்ககால சிறப்பும் பழமையும் வாய்ந்தது. சோழன், அதாவது கோச்செங்கட் சோழன், அப்புறம் சேரமான் கணைக்கால் இரும்பொறையை வென்று அவனை வந்து இந்த குடவாயில் சிறை கோட்டத்தை சிறை வைத்தான் அப்படிங்கிற செய்தி வந்து புறநானூற்றுல இருக்கு. சரி, அதுக்கு அந்த காலத்துல இது இந்த குடவாயில் வந்து சிறை கோட்டமாக இருந்தது சோழ பேரரசுக்கு அப்படின்னு பாக்குறோம். சரி, அது போக குடவாயில் கீரத்தனார், குடவாயில் நல்லாதனார் போன்ற புலவர்கள்லாம் பாடியுள்ள பாடல்கள்லாம் அகநானூறு முதலிய சங்க இலக்கியங்கள்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பாக்குறோம். அந்த அகநானூற்றுல வர்ற ஒரு செய்தி மூலம் இந்த சங்க காலத்துல குடவாயில் வந்து சோழர்களுக்கு வந்து கருவூல நிலையமாக இருந்தது அப்படின்னு அறிய முடியுது அப்படின்னு பாக்குறோம். சரி, மூன்றாம் குலோத்துங்கன் காலத்து கல்வெட்டுல இறைவனோட பேர் வந்து குடவாயில் உடையார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அம்பாளுக்கு பெரிய நாச்சியார்னு பேரும், கோயிலுக்கு பெருந்திருக்கோயில்ங்கிற பேரும் இருக்கு. இந்த தலத்துல சனி பிரதோஷம் வந்து ரொம்ப சிறப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சுவாமியுடைய திருநாமம் கோணேஸ்வரர், அம்பாளுடைய திருநாமம் பெரியநாயகி. தல விருட்சம் வாழ, தீர்த்தம் வந்து அமிர்த தீர்த்தம் கோயிலுக்கு எதிரில் இருக்கு. அந்த கரையில ஆதி விநாயகர் சன்னதியும் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அதுக்கப்புறம் மேற்கு நோக்கிய சன்னதிங்கிறதே நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. ராஜகோபுரம் கிடையாது. மேல்புறத்துல வந்து பஞ்சமூர்த்திகளோட உருவங்கள்லாம் வண்ண சுதையில அழகா வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு பாக்குறோம். செப்பு கவசமிட்ட கொடிமரம், அந்த கொடிமரத்து விநாயகர் சன்னதி, பள்ளிப்பீடம், நந்தி எல்லாமே இருக்கு. இடப்பக்கம் பெரிய நாயகி சன்னதி தெற்கு நோக்கி இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அபய வரதத்தோடு கூடி நின்ற கோலத்துல இருக்கிறாங்க. மூன்று நிலைகளை உடையதாக இருக்கிறது உள்கோபுரம். பிரகாரத்துல இடும்பன், தண்டபாணி, கலைமகள் சன்னதி எல்லாம் இருக்கு. கஜலட்சுமி அடுத்துள்ள குடவாயில் குமரன் சன்னதி ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அத வெள்ளி கவசத்துல தரிசிச்சோம்னா ரொம்ப அழகா இருக்குமா. சரி, மற்றபடி நவகிரகம், பைரவர், சனீஸ்வரர் அதெல்லாம் இருக்கு. சண்டேஸ்வரர் கோயில் வந்து தனியா இருக்கு, தனி கோயிலாக இருக்கிறது. நடராஜர் சபை ரொம்ப அழகா இருக்குமா. அந்த பெருமானோட அபிர்சடை அழகு நம்ம மனசை விட்டு அகலாதான். பெருமான் திருமேனியில பீடத்துல 10-11ஆம் நூற்றாண்டு எழுத்து அமைதியில களக்காடுடையார் மாலை தாழ் மார்பன்னு எழுதப்பட்டிருக்கு. அந்த எழுத்தோட மத்தியில இரு கரம் கூப்பிய அடியவர் ஒருத்தரோட உருவமும் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சரி, அதாவது இதுல இருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்துல களக்காட்டில் வாழ்ந்த மாலைத்தாள் மார்பவன்கிற சிலையை வடிச்சு கொடுத்திருக்காரு. சரி, அதுக்கப்புறம் பக்கத்துல காசி விஸ்வநாதர் சந்நிதி செம்மண் நிறத்துல இருக்குது. 24 படிகளை கடந்து மேல போனா மூலவரை தரிசிக்கலாம். சரி, மன நிறைவான கம்பீரமான ஒரு தோற்றம். கருடன் தீண்டி வழிபட்ட சுவடுகள் இருக்கு. இந்த தலத்துல உள்ள ஏகபாதர் உருவம் வந்து அரி, அயன், அரண் மூவரும் ஒற்றை திருவடியில் வடிவா நிற்கக்கூடிய ஒரு சிற்பம். ரொம்ப அபூர்வமானது, அற்புதமானது இருக்கு.
அம்பிகையே பிருகத் துர்க்கையாக வழிபடப் பெறுவதால் கோயிலுக்கு தனி துர்க்கை கிடையாது, தல புராணம் உண்டு. சரி, ஆக இந்த தலத்துல வந்து கோணேசர் வார வழிபாட்டு கழகம் அப்படிங்கிறது நல்ல அந்த தலத்து மேல பற்று கொண்டு நல்ல பணிகளும் வழிபாடும் செய்து கொண்டு வர்றாங்க. மாசி மகத்துல பெருவிழா நடைபெறும் என்ற அளவிலே தலத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டு இப்போது நாம் பதிகத்தை சிந்திக்க துவங்கலாம். முதல் பாடல். கலைவாழும் அங்கையீர் கொங்கையாறும் கருங்கூந்தல் அலைவாழும் செஞ்சடையில் அறவும் பிறையும் அமர்வித்தீர் குலைவாழை கமுகம் பொன் பவளம் பழுக்கும் குடவாயில் நிலைவாழும் கோயிலே கோயிலாக நின்றீரே என்பது பாடல். சரி, அந்த பாடல் நமக்கு என்ன சொல்கிறது என்பதை இப்போது பார்க்கலாம். கலைனா மானு, மான் கையில இருக்கு, சுவாமி கையில மான் வச்சிருப்பார் இல்லையா? கலைங்கிறது ஆண் மானை குறிக்கும். அப்புறம் கொங்கை யாருன்னு வருது இல்லையா? ஆமா, கொங்கைனா மனம், அதனால மனம் நிறைந்த கருங்கூந்தல், அந்த கைய கூந்தலை உடைய கங்கையை தாங்கிய அந்த அலைவாழும் செஞ்சடையின, கங்கையைத்தான் அலைன்னு சொல்றாரு. அந்த அவளை வந்து அணிந்திருக்கிறீர் ஜடையில அப்படிங்கிறத சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம அறவும் பிறையும் கூட அணிஞ்சிருக்கிறார், பாம்பையும் சந்திரனையும் அணிஞ்சிருக்கிறாரு. அப்புறம் வாழை குலைகளை தந்தும் கமுகு வந்து பொன்னையும் பவளத்தையும் போல பழுத்தும் பயன் தந்து வளம் செய்யக்கூடிய குடவாயில்ல நிலைத்து விளங்கக்கூடிய கோயிலை நீர் விரும்பக்கூடிய கோயிலாக கொண்டு நின்றீரே. நின்றீரேன்னா இருந்தீரேன்னு அர்த்தம் தான். கமுகுன்னா பாக்குன்னு நமக்கு தெரியும். சரி, நிலை வாழும்னா குடவாயில் நிலை இல்லையா, குடவாயிலாகிய நிலையில் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, இப்போது ரெண்டாவது பாடல். அடியார்ந்த பைங்கழலும் சிலம்பும் ஆர்ப்ப அங்கையில் செடியார்ந்த வெண்டலை ஒன்றேந்தி உலகம் பலிதேர்வீர் குடியார்ந்த மா மறையோர் குலாவி ஏத்தும் குடவாயில் படியார்ந்த கோயிலே கோயிலாக பயின்றீரே என்பது பாடல். திருவடிகளில் கட்டின புதிய சிலம்பு, சரியா, புதிய கழலும் சிலம்பும் ஆர்ப்ப, அதாவது ஓசை எழுப்ப, அது ரெண்டுமே காலடிகள், கழல் சிலம்பு ரெண்டும் அதை அணிந்து அதுல இருந்து ஒலி வருது. அடுத்து கையில என்ன வச்சிருக்காரு? அங்கையில், அந்த கையில செடி, செடின்னா நாற்றம், அந்த முடை நாற்றம் பொருந்திய வெண்தலை, அந்த பிரம்ம கபாலத்தை ஏந்தி உலகம் பூரா பலி ஏற்பவரே அப்படின்னு சொல்லி, குடியாக உள்ள சிறந்த மறையோர்கள்லாம் கொண்டாடி ஏத்தக்கூடிய குடவாயில்ல படிகள் அமைந்த உயர்ந்த மாட கோயிலை நீர் விரும்பும் கோயிலாக கொண்டு அதாவது பயின்றீரே அப்படின்னா இருந்தீரேன்னு சொல்லலாம், பிடித்தீரேன்னு சொல்லலாம், பழகினீரே, எப்படி வேணாலும் பொருள் எடுத்துக்கலாம். சுவாமிக்கு அந்த தலம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இனி மூன்றாம் பாடல். கழலார் பூம்பாதத்தீர் ஓதக்கடலில் விடமுண்டு அன்று அழலாரும் கண்டத்தீர் அண்டர் போற்றும் அளவினீர் குழலார் வண்டினங்கள் கீதத் தொழிசை குடவாயில் நிழலார்ந்த கோயிலே கோயிலாக நிகழ்ந்தீரே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்போ அந்த பாடல் என்ன, அந்த பாடலோட பொருள் என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். சரி, கழலார் பூம்பாதம் இல்லையா, கழல் அணிந்த அழகான திருவடியை உடையவர். முற்காலத்துல நீர் பெருகி கடல்ல தோன்றிய அந்த விஷத்தை உண்டு அத அழல் போன்று அந்த வெம்மை செய்யக்கூடிய நிலையில அது அப்படித்தானே இருக்கும் அந்த விஷம், அத கண்டத்துல நிறுத்தி இருக்காரு அப்படின்னு அந்த பாடல் வந்து நமக்கு பிரதோஷத்துல பாட வேண்டியதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தால தேவர்களால் போற்றப்படும் தன்மை உடையவர் இல்லையா, அண்டர் போற்றும் அளவினீர்னு கொடுத்திருக்கு இல்லையா. சரி, அதுக்கப்புறம் இந்த பெண்களோட கூந்தல்ல பொருந்தி வண்டுகள் இசை ஒலி செய்யக்கூடிய குடவாயில்ல ஒளி பொருந்திய கோயிலை சிவசிவா உம்மோட இடமாக கொண்டுள்ளீர் அப்படின்னு சொல்றாரு. ஓதம் அப்படின்னா அலைகளை உடைய அர்த்தம். ஓத கடல்னு வருது இல்லையா, கடல்னா கண்டிப்பா அலை இருக்கும். விடமுண்டு அன்று அழலாரும் கண்டத்தின்னு சொல்றாரு இல்லையா, நஞ்சோட வெப்பத்துக்கு அப்படி சொல்றாரு. சரி, போற்றும் அளவினீர்னா வழிபடக்கூடிய அளவுக்கு ஏற்ப அருள் செய்வார் சுவாமிங்கிறது ஒண்ணு. அப்படித்தானே, நம்ம எந்த அளவுக்கு வழிபாடு செய்யறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கும். சரி, அடுத்தால ஆற அப்படின்னு வருது இல்லையா, ஆறன்னா நிறையன்னு நமக்கு தெரியும். குழல் ஆறன்னா வேங்குழல் ஒலி நிறைய அப்படின்னு சொல்லிக்கிடலாம். அதுல அந்த ஒலி நிறைஞ்சிருந்தது. நிழல்ங்கிறது ஒளியவும் குறிக்கும் அருளையும் குறிக்கும். ஈசன் எந்த இணையடி நிழலேன்னு சொல்றோம் இல்லையா, அதனால அருளையும் குறிக்கும். சரி, அப்போ நல்ல ஒளி நிறைந்த கோயிலை தான் விரும்பி அங்கே எழுந்தருளி அருள் பாலிக்கிறார் அப்படிங்கிறது பாடல். இனி நான்காம் பாடல். மரியாரும் கைத்தலத்தீர் மங்கை பாகமாக சேர்ந்து எரியாரும் மாமழுவும் எரியும் ஏந்தும் கொள்கையீர் குறியார வண்டினங்கள் தேன்விளற்றும் குடவாயில் நெறியாரும் கோயிலே கோயிலாக நிகழ்ந்தீரே அப்படின்னு சொல்றார். சரி, இப்ப இதுல என்ன சொல்றாரு? மரினா நமக்கு தெரியும் மான் கன்று.
மரிசேர் கையினனே மத மாவுரி போர்த்தவனே இல்லையா அப்படின்ட்டு நமக்கு திருமுறைகள்ல வர்றதை நம்ம பார்த்திருக்கோம். சரி, அப்ப மான் கையில ஏந்தி இருக்காரு. அப்புறம் என்னவா மங்கை பாகம், அதாவது உமையம்மை ஒரு பாகமாக கொண்டவர். அடுத்தது என்னது? எரியாரும் மாமழு, அதாவது நல்ல நெருப்போட தன்மை கொண்ட மழுவையும் அனலையும் கையில ஏந்தி இருக்கார். அப்புறம் வண்டினங்கள்லாம் மலர்கள்ல இருந்து தேன் உண்ணும் குறிப்போடு இசை மிளற்றுது. அந்த குடவாயில உள்ள நெறியாரும் கோயில் முறையா அமைந்த அந்த கோயிலை நம் கோயிலாக கொண்டு திகழ்கின்றீர் அப்படின்னு சொல்ற. நெறிங்கிறது என்னது? வேதாகம வழி. அது ஆகம வழிபாட்டுலதான் கோயில் கட்டப்படும். ஆகம முறைப்படிதான் பூஜையும் நடக்கும். ஆகமங்கள் தான் கோயில் எப்படி இருக்கணுங்கிறதும் சொல்லும். அந்த மந்திரங்கள்லாம் அதுல இருக்கு. சரியா? சரி, அதனால அந்த அளவுல இதை இது பண்ணிக்கிறோம். சரி, அடுத்து மரீனா மான் கன்றுன்னு பார்த்தாச்சு. கைத்தலத்தீர் அப்படின்னா கையில் வைத்திருப்பவரே அப்படின்னு அர்த்தம். எரியாரும் மாமழு இல்ல, எரிதல் வீசுதல, அதுவும் அடுத்த எரி வந்து எரியேந்தும் கைங்கிறது தீய குறிக்கும். முதல்ல வந்தது வல்லிநரி, அதுக்கப்புறம் வந்தது இடைநரி. அப்புறம் குறியாறு அப்படின்னா போதுகளை மலர்த்தக்கூடிய குறிப்புனால வண்டினங்கள்லாம் என்ன செய்யுது? தேன் மிளற்றுது, தேனை உண்ணும் பொருட்டு. மிளற்றும்னா என்னது? பாடும் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் நிகழக்கூடிய அந்த வேதாகம வழி அமைந்த அந்த கோயிலை நம் கோயிலாக கொண்டு திகழ்ந்தீர் அப்படின்னு சொல்றார். சரி, இனி ஐந்தாம் பாடல். இழையார்ந்த கோவணமும் கீழும் எழிலார் உடையாக பிழையாத சூலம் பெய்து ஆடல் பாடல் பேணினீர். குழையாரும் பைம்பொழிலும் வயலும் சூழ்ந்த குடவாயில் விழவார்ந்த கோயிலே கோயிலாக மிக்கீரே அப்படின்னு சொல்றார். இப்ப இதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, நூல் இழையால் இயன்ற கோவணம் கீழ் ரெண்டும் அழகான உடைகளாக அணிந்து கொண்டு கையில தப்பாத, அதான் பிழையாதன்னு எப்போதும் கையில சூலம் ஏந்தி இருப்பாராம். அதுவும் ஆடல் பாடல்களையும் சுவாமி விரும்புவார். அது மட்டும் இல்லாம தளிர்கள்லாம் நிறைந்த பசுமையான சோலைகளும் வயலும் சூழ்ந்த இந்த குடவாயில்ங்கிற தலத்துல விழாவார்ந்த, இந்த விழான்னா விழா, திருவிழாக்கள் நிறைந்த அந்த கோயிலை உம்முடைய இருப்பிடமாக கொண்டு மிக்கீரேன பெருமிதம் உற்று அங்கே இருக்கின்றீர். சிறந்தீரேன்னு சொல்லலாம், நிறைந்தீரேன்னு சொல்லலாம், எப்படினாலும் சொல்லிக்கலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல மடையில் வாழை பாட்டிலையும் சொல்லியிருப்பார்ல, சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் அப்படின்னு காட்டியிருப்பாரு. ஏழாம் திருமுறையில கீழார் கோவணமும் திருநீரும் மெய்ப்பூசின்னு அவரும் பாடியிருப்பார் சுந்தரமூர்த்தி சுவாமியும். கீழலார் உடையும் இல்லை அப்படின்னு நம்முடைய நாவுக்கரசு பெருந்தகையும் சொல்லியிருப்பாரு. சரி, அந்த இடத்துல குழை அப்படின்னு வருது இல்லையா? குழையாறுன்னு வரும்போது வழக்கமா குழைன்னா காதுல உள்ள அணிகலன்னு சொல்லுவோம். இங்க குழைங்கிறது தளிரை குறிக்கிறது. சரி, இனி ஆறாவது பாடல். அறவார்ந்த திருமேனி ஆன வெந்நீர் ஆடி நீர், இரவார்ந்த பெய்பலி கொண்டு இமையோரேத்த நஞ்சுண்டீர், புறவார்ந்த பூஞ்சோலை வாசம் வீசும் குடவாயில் திருவார்ந்த கோயிலே கோயிலாக திகழ்ந்தீரே அப்படின்னு சொல்றார். சரி, அறவார்ந்த திருமேனி நாகாபரணம், சரிதானே? மேனிபுரம் நாகம் போட்டிருக்காரு. சரி, அதுக்கப்புறம் என்னது? வெந்நீர் ஆடி நீர் அப்படின்னா திருநீரை அபிஷேகமாக சுவாமி விரும்பி ஏற்றுக்கொள்கிறார். அப்புறம் இரத்தல் அப்படிங்கிறத மேற்கொண்டு பிறர் இடக்கூடிய பிச்சையை ஏற்று உமையோர், அதாவது இமையோர் பரவ நஞ்சுண்டவர் இல்லையா, பிரதோஷத்துக்கு பாடலாம். அப்புறம் குரா மரங்கள் நிறைந்திருக்கக்கூடிய பூஞ்சோலைகள்ல இருந்து மனம் வீசக்கூடிய அந்த குறாமலரோட மனம் நல்ல வீசக்கூடிய அழகு பொருந்தன அந்த குடவாயில இருக்கக்கூடிய கோயிலையே நம்மோட கோயிலாக கொண்டு விளங்குகின்றீர் அப்படின்னு சொல்றார். சரி, குறவுன்னா குறாமரம்னு புரிஞ்சுக்கிடணும். சரி, வாசம்னா வாசம் வீசும் கோயில், வாசம்னா மனம்னு நமக்கு தெரியும். திருவார்ந்த கோயில்னா அழகு, அழகான கோயில் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. திருங்கிற சொல்லுக்கு கிட்டத்தட்ட 40 பொருள் இருக்கு. சரி, இனி ஏழாம் பாடல். பாடலார் வாய்மொழியீர் பைங்கண் வெள்ளேரூர்தியீர் ஆடலார் மாநடத்தீர் அறிவை போற்றும் ஆற்றலீர் போடலார் தும்பி முரன்று இசை மிழற்றும் குடவாயில் நீடலார் கோயிலே கோயிலாக நிகழ்ந்தீரே என்பது பாடல். மிக்கீர், நிகழ்ந்தீர், திகழ்ந்தீர், பரிந்தீர் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்கார். சரி, வேத பாடல்களில் அமைந்த உண்மையான வாசகங்களாக சுவாமி என்ன செய்யறாரா? இந்த பாடல்ங்கிறது வேத பாடலை குறிக்குதான்.
அதுல இருக்கிறாரு, அந்த பாடல்களாவே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பசுமையான கண்களை கொண்ட வெள்ளேற்றை ஊர்தியாக உடையவர், வாகனமாக வச்சிருக்காரு, ரிஷப வாகனம். அப்புறம் ஆடலாக அமைந்த சிறந்த நடனத்தை புரிபவர் இல்லையா, ஆடலார் மா நடத்தின்னு சொல்லியாச்சு. ஊர்தினா வாகனம் தெரியும், ஏறுனா ரிஷபம் தெரியும். இந்த மா நடத்தினா மகா தாண்டவம், சுவாமி அழகா ஆடுறாரு இல்லையா, அதை சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் என்னது, அறிவை போற்றும் ஆற்றலீர் அப்படிங்கிறார். அதாவது அறிவைங்கிறது யாரை குறிக்கும்? அம்பாளை குறிக்கும். சரி, அதற்கு அடுத்தால காந்தள் மலரில் பொருந்திய வண்டுகள் முரண்டு இசை பாடக்கூடிய குடவாசல்ல நீண்டு உயர்ந்த கோயிலை நம்முடைய கோயிலாக கொண்டு விளங்குகின்றீர் என்று சொல்லுகிறார். இனி எட்டாவது பாடல்ல கொங்கார்ந்த பைங்கமல தயனும் குரலாய் நிமிர்ந்தானும் அங்காந்த தள்ளாட அழலாய் நிமிர்ந்தீர் இலங்கைக்கோன் தம் காதல் மாமுடியும் தாளும் அடர்த்தி குடவாயில் பங்கார்ந்த கோயிலே கோயிலாக பரிந்தீரேன்னு சொல்றார். அதாவது தேன் பொருந்தி, கொங்குன தேனு, தேன் பொருந்திய பசுமையான தாமரைகள்ல இருக்கக்கூடிய பிரம்மனும் குரல் வடிவாக சின்ன குட்டையாய் இருந்து அப்புறம் உயர்ந்த நெடுமாலும் வான் திறந்து தளர்ச்சியோடு அளவு உருவாய் நிமிர்ந்து, ரெண்டு பேரால அடிப்படி காண முடியலைங்கிறத சொல்லி ராவணனோட பெரிய முடிகளை அடிகளையும் அடர்த்தவரே குடவாயில்ல ஒரு பகுதியா இருக்கக்கூடிய கோயில உம்முடைய கோயிலாக விரும்பி அதுல இருந்து அறம் உரைத்தீர் அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்போ வாமனரா இருந்ததுனால அந்த குரலாகன்னு சொல்லியிருக்கு. விக்கிரமனா இருந்ததுதான் நிமிர்ந்தான்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்காந்துன்னா வாய் திறந்துன்னு அர்த்தம், தள்ளாடன்னு அசையன்னு அர்த்தம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஒன்பதாவது பாடல் இல்லை. இனி 10வது பாடல். தூசார்ந்த சாக்கியரும் தூய்மையில்லா சமணரும் ஏசார்ந்த புன்மொழி நீர் தெளில்கொள் மாட குடவாயில் ஆசாரம் செய் மறையோர் அளவில் குன்றாது அடிபோற்ற ஏசார்ந்த கோயிலே கோயிலாக சேர்ந்தீரே என்பது பாடல். அழுக்கு, தூசின அழுக்கு, அந்த அழுக்கேறிய உடையினராகிய சாக்கியரும் தூய்மையே இல்லாத, அதாவது பரிசுத்தமே இல்லாத சமணர்களும் கூறக்கூடிய ஏசுன இகழ்ச்சி, இகழ்ச்சி நிறைந்த புன்மொழிகளை எல்லாம் வெறுத்து அழகான மாட வீடுகளை கொண்டுள்ள இந்த குடவாயில்ல தூய்மையாளர்களாகிய அந்தணர்கள்லாம், அது ஆசாரம் செய் மறையோர நல்ல தூய்மையாளர்களாக அந்தணர்கள் என்ன சொல்றாங்க, ஆச்சாரம்னா நல் ஒழுக்கமாகிய அளவுல குறையாதவர்களாக அடி இணைகளை ஏத்த சுவாமியுடைய திருவடிகள் இரண்டையும் பாட ஒளி நிறைந்த கோயிலையே உம்மோட கோயிலாக கொண்டு சேர்ந்துள்ளீர் அப்படின்னு சொல்றாரு. ஆச்சாரங்கிறது நல்லொழுக்கம், வைதீக மார்க்கத்தை குறிக்குது. அது குன்றாதுன்னா குறையாம இருக்கு அப்படின்னு. தேசார்ந்த கோயில்னா ஒளி நிறைந்த கோயில் அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிடும். இனி நிறைவு பாடல். நளிர் பூந்திரை மல்கு காழி ஞான சம்பந்தன் குளிர் பூங்குடவாயில் கோயில் மேய கோமானை ஒளிர் பூந்தமிழ் மாலை உரைத்த பாடல் இவை வல்லார் தளர்வானதாம் ஒளிய தகுசீர் வானத்து இருப்பாரே என்பது பாடல். நளிர்னா குளிர்னு அர்த்தம். தன்மையான குளிர்ச்சியான நீரால் சூழப்பட்ட அந்த சீகாழி பதியோட தலத்தில், அந்த தலத்தை சேர்ந்த ஞான சம்பந்தனாகிய இவர் குளிர் பூங்குடவாயில, குளிர்ந்த அழகான அந்த குடவாயில் கோயில்ல இருக்கக்கூடிய இறைவனை இல்லையா, அதுல மேவி இருக்கக்கூடிய இறைவனை நல்ல ஒளிர்னா விளங்கும்னு அர்த்தம். விளங்கும் தமிழ் மாலையாக உரைத்த இந்த பாடல்களாகிய இவற்றை யாரெல்லாம் பாட வல்லவர்களோ அவர்களெல்லாம் தளர்ச்சிகள் தாமே நீங்க தக்க புகழோடு வானுலகில் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, மல்குன்னா மிக்க அர்த்தம். பூந்திரை மல்குன்னு இருக்கு இல்லையா, அலைகள் மிக்க அந்த அதாவது சீகாழியை சுற்றி நீர்கள் சூழ்ந்திருக்கு, அதுல நிறைய அலைகள் இருக்கு அப்படிங்கறத சொல்லி, மேயன்னா மேவியன்னு அர்த்தம். அந்த தலத்தில் இருக்கக்கூடிய கோமானை இல்லையா அப்படிங்கிறது கோமகனை அப்படிங்கிறது உணர்த்தப்பட்டிருக்கு. அந்த இறைவனை தான் குறிக்குது. அப்புறம் தமிழ் பூமாலை இல்லையா அப்படின்னா தமிழ் மாலை உரைத்தன்னு வருது இல்லையா, பூந்தமிழ் மாலைன்னு வர்றத தமிழ் பூமாலைன்னு மாற்றிக்கிட்டா கொஞ்சம் பொருள் நல்லா புரியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுல தளர்வாகிய துன்பங்கள்லாம் தானே நீங்கும் அப்படின்னு அழகா நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. தகுசி வானத்து இருப்பாரே, தக்க புகழோடு வானுலகத்தில் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுத்த சிவநேயர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம்.